கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
தமிழ் திரையுலக இசை வரலாற்றில் அந்த கால மெல்லிசை மன்னராகவும் இசை புயலாகவும் இசைஞானியாகவும் திகழ்ந்த ஜி ராமநாதன் அவர்களின் பாடல்களை தன் இதய பைக்குள்ளே நிரப்பிக்கொண்டு காவிரி கரையோரம் பாடித்திரிந்த லோகு அப்பாவின் நகைத்தொழில் நாட்டமின்றி போகவே இசைப்பயில அனுப்பி வைத்தார் தந்தை. லோகு, நீ நல்லா பாடுறப்பா, எங்கே இன்னொரு பாட்டு பாடு என்று கேட்டதும் காவிரி வெள்ளமாய் கரை புரண்டு வரும் அந்த கானக்குரல், இல்லை இல்லை காந்த குரல். கற்றுக் கொடுக்க வந்தவரே கன நேரம் ஸ்தம்பித்து, டேய் தம்பி, உன் குரல்ல ஒரு போதை இருக்குது, கேட்டா கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது என்று ஆசையாசையாய் கற்றுக் கொடுத்தாராம். நடராஜன் ஐயாவிடம்தான் இவர் முதன் முதலாக இசை பயின்றார். உச்சஸ்தாயியிலிருந்து கீழிறங்குகிற சங்கதிகள் கேட்பவரை சொக்க வைக்குமாம். வித்தையில் விற்பன்னராக வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு வெறிகொண்டு கற்றாராம். எதிர்நோக்கிய தருணமும் வந்தது. ஆம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் வெளிவந்த ராஜகுமாரி திரைப்படத்தில் முதன் முதலாக இவர் பாடினார். அதாவது வில்லனாக நம்பியார் நடிக்க நம்பியாருக்காக இவர் பின்னணி பாடியிருப்பார். காசினி மேல் நாங்கள் வாழ்வதே சுக வாழ்வுதான், கவலை இல்லாமல் மனம் கலங்காமல் ஆசையில் பேராசையில் மனம் வாழ்வோமே என்று முதல் முதல் பின்னணி பாடகர் என்ற பெருமையும் இவரைத்தான் சார்ந்தது. ஏன்னா அதுவரை நடிக்கக்கூடிய நடிகர்கள் பாடியே நடித்தார்கள். இல்ல நடிக்க மட்டும் செய்தா போதும், பாடுவதற்கு இன்னொருவர்னு சொல்லி முதன் முதலாக திருச்சி லோகநாதன் அவர்கள்தான் பின்னணி பாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த பெருமை அவரையே சாரும். ஆஹ் எம்ஜிஆர் கதாநாயகனாக முதன் முதலாக நடித்த திரைப்படம், கருணாநிதி முதன் முதலாக வசனம் எழுதிய திரைப்படம், இவர் முதன் முதலாக பாடிய திரைப்படம் அந்த திரைப்படம், முதல் பின்னணி பாடகர் என்ற பெருமையை தட்டிச் சென்றதும் இந்த திரைப்படம். எந்த இசையமைப்பாளருடைய பாடலை பால்யத்தில் நினைவடுக்குகளில் சேர்த்து வைத்து காவிரி கரையோரம் பாடித் தெரிந்தாரோ அந்த இசையமைப்பாளர் ஜி ராமநாதன் அவர்களின் இசையில் மந்திரி குமாரி திரைப்படத்திற்காய்
வாராய், நீ வாராய், போகும் இடம் வெகு தூரமில்லை, நீ வாராய்.
ஜிக்கியோடு இணைந்து பாடிய இந்த டூயட் பாடல் மிக பெருமளவில் இவருடைய திரையுலக வாழ்க்கையில், திரையுலக பயணத்தில் பெரும் மாற்றத்தை தந்தது.